Srimad Devi Bhagavatam ஸ்கந்தம் மூன்று, அத்தியாயம் ஐந்து, புவனேஸ்வரி ஸ்துதி, பாகம் இரண்டு. இவ்வாறு தேவர்களுக்கெல்லாம் தலைவராகிய நாராயணர் துதித்து ஆனந்த பரவசராய் மௌனமுற்றிருக்கும் பொழுது ருத்திரமூர்த்தி தேவி சந்நிதானத்திலிருந்து வணக்கத்துடன் துதிக்கத் தொடங்கினார். ஹே தேவி, ஹே சிவே, விஷ்ணுவும் பிரமனும் உன்னுடைய சங்கற்பத்தினின்று தோன்றினவர். யான் உன்னுடைய சத்குண ரூபி. ஹே ஜனனி, நீ பிருத்திவி, அப்பு, தேயு, வாயு, ஆகாசம் முதலிய பூத ரூபமாகவும் மனம், புத்தி, சப்த, அகங்காரம் முதலிய காரண ரூபமாகவும் ஆயினாய். உன்னாலே படைக்கப்பட்டவர்களாகிய நாங்கள் மூவரும் சராச்சர ரூபமாகிய உலகினை படைத்தும் காத்தும் அழித்தும் வருகின்றோம். இவைகளை அறிவதற்கும் சொல்வதற்கும் எங்களுக்கே கூடாதிருக்கும் பொழுது ஏனையோர் உன்னுடைய பிரபாவத்தை எவ்வாறு அறிந்து சொல்ல வல்லவராவர்? பஞ்ச பூதங்களாலும் பஞ்ச தன் மாத்திரைகளாலும் முக்குணங்களாலும் பிரபஞ்ச காரியமுண்டாகின்றதென்றால் எப்படி உண்டாகும்? அவைகள் உன்னுடைய கலையின்றி உண்டாகாதென்பது இப்பொழுது பிரகாசமாயிற்று. ஹே அம்பா, நீ உன்னால் படைக்கப்பட்ட சராச்சரமாயிருக்கின்ற இவ்வுலகமாகவும் பிரம விஷ்ணு ருத்ரராகவும் இருக்கின்றாய். அன்றியும் உலகில் காணப்படும் பலவிதமான அலங்காரங்களாலும் விலாசங்களாலும் அவைகளால் உண்டாகும் குதூகலங்களாலும் இஷ்டப்படி ரமிக்கின்றவளாயும் ரமிக்காதவளாயும் இருக்கின்றாய். ஹே தேவி, பிரமன் முதலாக வெண்ணப்பட்ட நாங்கள் மூவரும் சிருஷ்டியாதிகளை செய்ய எப்பொழுது உத்தேசம் செய்கின்றோமோ அப்பொழுது உன் பாத ரேணுவை நாங்கள் சிரமேற் கொண்டுதான் செய்கின்றோம். ஹே மனோன்மணி, நீ தயையினால் குளிர்ந்த மனத்தை உடையவளாய் இல்லாமற் போவாயேயாயின் நாங்கள் மூவரும் சத்வ ரஜஸ் தமோகுண சம்பன்னர்களாக எப்படி உற்பவமாவோம்? ஹே கருணா கடாட்சி, விகற்ப ரூபமான பல சங்கற்பங்களை நீ சங்கற்பிக்காமல் போவாயேயானால் இவ்வுலகம் அரசன், மந்திரி, சேவகர் முதலானவர்களால் சூழப்பட்டதாகவும் தனிகர் நிர்தனர்களால் நிறையப்பெற்றதாகவும் காணப்படுகின்ற பின்னா பின்ன ரூபங்களாக எப்படியாகும்? நாங்கள் மூன்று தொழிற்குரியவைகளாய் இருக்கின்ற உன்னுடைய மூன்று குணங்களோடு கூடியதும் முத்தொழிலையும் செய்தற்குரியவராகிய படியினாலன்றோ மூவுலகிலும் எங்களை இவ்வுலக காரண கர்த்தர்கள் என்று கூறுகிறார்கள். காரணர்கள் நாங்களன்று. ஏனெனில் விமானம் ஊர்ந்து வரும் வழியில் எங்களால் பார்க்கப்பட்ட புதிதாகிய புவனங்களை நாங்களா படைத்தோம்? நாங்கள் கண்டதே இல்லை. இவை யாவரால் செய்யப்பட்டன? ஹே பவானி, நீயே சொல்வாயாக. உன்னுடைய கலையினாலே எவ்வளவு உலகை படைக்கின்றனையோ காக்கின்றனையோ அவ்வளவையும் நீ அழிப்பதற்கு இச்சிப்பாயல்லவா?
யான் வேண்டுமா? உன்னுடைய நாயகனாகிய பரம சிவத்தை இந்த விளையாட்டால் எப்பொழுதும் களிக்கச் செய்கின்றாய். ஹே சிவே, ஜெகதம்பிகே, இவ்வாறான உன்னுடைய பிரபாவத்தை அறியோம். ஹே ஜனனி, ஹே யுவதி, உன்னுடைய பாகவதாலாகிய எங்களுக்கு பதாம்புஜ சேவையை கொடுப்பாயாக. ஸ்திரீ ரூபத்தோடு கூடியிருக்கின்ற நாங்கள் புருஷ ரூபத்தை அடைவோமாயின் உன்னுடைய பதாம்புஜ சேவை எங்களுக்கு உண்டாமோ? அது உண்டாகாமற் போனால் அந்த புருஷ வடிவத்தால் நாங்கள் அடையப் போகிற பிரயோஜனம் என்ன? ஹே அம்பா, ஹே சிவே, உன்னுடைய பாதார விந்தத்தை விட்டு நான் இவ்வுலகில் புருஷ ரூபத்தை அடைவதற்கும் திரிலோகாதிபத்தியத்தை அடைவதற்கும் விரும்பவில்லை. ஹே சுதந்தி, அதாவது நல்ல தந்த வரிசைகளை உடையவளே, உன்னுடைய சந்நிதானத்திற் கிடைத்த இப்பெண்ணுருவம் என்னுடைய கண்களுக்கு உன்னுடைய பாத தரிசனம் கிடைக்கச் செய்தமையால் இதில் வெறுப்பு உண்டாகவில்லை. கிடைக்கச் செய்யாமற் போகுமானால் இதில் சிறிதும் விருப்பம் உண்டாக மாட்டாது. இனி புருஷ வடிவம் சுகமுடையதென்று எப்படி தோன்றப் போகிறது? ஹே அம்பிகே, நான் ஸ்திரீ உருவத்தை அடைந்து ஜனன பந்தத்தை நிவர்த்தி செய்வதாகிய உன்னுடைய பதாம்புஜ சேவை கிடைக்கப் பெற்றேன் என்கின்ற நிஷ்கலங்கமாகிய இக்கீர்த்தியானது மூன்று உலகத்திலும் விளங்க வேண்டும். இவ்வுலகில் ஆத்ம கோட்டிகளுக்கு உன்னுடைய பாதாரவிந்த தரிசன பிராப்தி இல்லாமற் போகுமானால் அந்த ஆத்ம கோட்டிகளுக்கு யுகந்தோறும் இந்த தாபத்ரயத்தோடும் இருக்கின்ற காலம் இப்படியே நடந்து உன்னுடைய சந்நிதான சேவையை விட்டு அகண்ட ராஜ்யாதிபத்தியத்தை அபேட்சிப்பானா? அபேட்சியான். ஹே ஜனனி, நிர்மலராகிய முனிவர்கள் உன்னுடைய பாதாரவிந்த பூஜையை விட்டு வேறாகிய தவத்தில் பற்றுள்ளவராய் இருப்பின் அவர்கள் தெய்வத்தினால் வஞ்சிக்கப்பட்டவர்களாவரன்றோ? ஏனென்றால் வேறாகிய தவத்தினால் வருவதாகிய பிரபுத்துவம் முதலியவைகள் பின்னர் துக்கத்தையே விளைவிக்கின்றனவன்றோ? ஓ அனாதியானவளே, உன்னுடைய ஸ்ரீ பாத தீர்த்தத்தில் ஒரு சிறிது ஒருவன் உட்கொள்ளுவானாயின் அவன் பிறவி பெருங்கடலினின்றும் நீந்துகிறான். அதை விட்டுச் செய்வதாகிய தபோ யஜ்ஞங்களாலும் சமதமாதி நிஷ்டைகளாலும் பிறவி நீக்கமாகிய முக்தி உண்டாக மாட்டாது. ஆகையால் என்னிடத்தில் உனக்கு தயையிருந்தால் நான் எண்ணியிருக்கும் வகையாக அற்புதமாயும் அனாதியாயும் உள்ள நவாக்ஷர மந்திரத்தை எனக்கு உபதேசம் செய்வாய். செய்வையாயின் நிர்மலமாயும் உத்தமோத்தமமாயும் உள்ள அம்மந்திரத்தை நான் ஜபித்து நித்யானந்தம் உடையவன் ஆவேன். பூர்வ ஜென்மத்தில் என்னாலே இம்மந்திரம் அனுஷ்டிக்கப்பட்டது. இப்பொழுது எனக்கு மறதியாயிருக்கின்றது. ஆகையால் அம்மந்திரத்தையே உபதேசம் செய்ய வேண்டும். ஹே ஜனனி, ஹே பிரணவ ஸ்வரூபிணி, என்னை கரையேற்றுவாய், கரையேற்றுவாய். ஓ நாரதனே, அற்புத தேஜோ ரூபியான ருத்திரர் இவ்வண்ணம் பிரார்த்திக்கவும் அந்த தேவி அவர் வேண்டியவாறே நன்றாய் உபதேசித்தனள். ருத்திரர் உபதேசம் பெற்றவராய் பேரானந்தமடைந்து தேவி பாதங்களை வணங்கி அவ்விடத்திலேயே நவாக்ஷர ஸ்வரூபமாயும் சர்வாபீஷ்டங்களை கொடுப்பதாயும் மோட்சத்தை தருவதாயும் உள்ள அம்மந்திரத்தை பீஜாட்சர சகிதமாய் விதியுக்தமான உச்சரிப்புடன் ஜபித்திருந்தனர். ஓ நாரதனே, அப்பொழுது தேவி பாத சந்நிதானத்தில் இருக்கின்ற நான் ருத்திரமூர்த்தி எல்லா உலகங்கட்கும் சுகத்தை செய்கின்ற பரமாத்ம ஸ்வரூபியாய் அந்த ஜப நிஷ்டையில் இருப்பதை பார்த்து அதிசயித்தவனாய் மகா மாயா ஸ்வரூபிணியாகிய தேவியை நமஸ்கரித்து விண்ணப்பம் செய்யலாயினேன். சர்வஜையாகிய ஹே அம்பா, மூன்றுலகிலும் சர்வாபீஷ்டங்களை கொடுக்கின்றவளாயும் சகல யக்ஞ ஹோமங்களில் ஸ்வாஹா என்கின்ற மந்திர ரூபிணியாயும் இருக்கின்ற நிஷ்கலமாகிய உன்னை இந்த ருத்திரமூர்த்தி சர்வாத்ம சிருஷ்டி கர்த்ரியாக அறிந்தெடுத்து சொன்னது போல் வேதங்கள் சொல்லவில்லை. எப்பொழுது அவ்வண்ணம் சொல்லவில்லையோ அப்பொழுதே இவ்வண்ணம் ஸ்தோத்திரம் செய்வதற்கான நிறைந்த சக்தி உடையவனாக எனக்கு தோன்றவில்லை. இவ்வேதம் போலவே உன் உண்மை அறியாத நானும் ஜகத்கர்த்தா நானே என்றும் விசித்திரமாய் அகண்டாகாரமாய் விரிந்திருக்கும் பிரம்மாண்டத்தை சிருஷ்டிக்கின்றவன் நானே என்றும் சராச்சராத்மகமாகிய இம்மூன்று புவனத்தில் என்னை காட்டிலும் வேறு சமர்த்தனாகிய புருஷன் எவன் இருக்கின்றானென்றும் எப்பொழுது பிரமனாகி விட்டேனோ அப்பொழுதே தன்யனாய்விட்டேனென்றும் எல்லா உலகங்களையும் கடந்தவன் நானே என்றும் இதில் சம்சயமேதென்றும் அகங்கரித்திருந்தேன். அக்குற்றத்தினால் அளவிடற்கரிய பிறவிக் கடலில் மூழ்கினேன். அந்தோ, இஃதென்ன பாவம், இஃதென்ன கொடுமை! இதுவரையில் நான் கொண்டிருந்த அகங்காரமும் அது கொண்டு கூறிய கூற்றுகளும் பொய். இப்பொழுது உன் பாதார விந்தத்தினுடைய ரேணு ஸ்பரிசத்தினால் உண்டாகிய அகங்காரத்தால் இப்பொழுது தன்யனாய்விட்டேன் என்று கூறும் கூற்றுதான் உண்மை. அது பொய், இது மெய்யென்று தெரிய வந்ததும் உன்னுடைய அனுகிரகத்தினாலேயன்றி வேறில்லை. ஆகையால் சம்சார பந்தத்தை போக்கடிப்பதில் சமர்த்தையாகிய உன்னிடத்தில் ஒன்று யாஜிக்கின்றேன். என்னையெனில் உன் உண்மையறியாத அஞ்ஞானத்தினால் அடையப்பெற்ற பெரும் துன்பமாகிய விலங்கை விடுவித்து உன்னிடத்தில் நீங்காத பக்தி உடையவனாயிருக்க அனுகிரகித்தல் வேண்டும். அனுகிரகிக்காமற் போவாயாயின் அனிர்வச்சனம், அதாவது இன்ன இடத்தினின்று உற்பத்தி ஆனதென்று அறிவதற்கு இல்லாத தாமரை மலரினின்றும் உன்னுடைய கிருபா வீக்ஷிண்யத்தால் உண்டாகிய நான் அஞ்ஞானத்தினின்றும் எவ்வண்ணம் விடுபட்டவனாவேன்? அன்றியும் ஹே சிவே, நான் உன்னுடைய ஆக்ஞையை செலுத்துகின்ற சேவகனாய் இருக்கின்ற பொழுது பிறவிக் கடலில் மூழ்கியிருத்தல் அழகாகுமோ? ஆகையால் என்னை காப்பாய் ஹே சாம்பவி.
என்னிடத்தில் சில அபராதங்கள் உண்டாயிருக்கின்றன. என்னையெனில், ஆதியாயும் பரிசுத்தமாயும் உள்ள உன்னுடைய சரித்திரத்தை அறியாதவர் யாரோ அவர்கள் என்னை பிரமனாக சொல்லுகிறார்கள். அதை நான் கேட்டு மகிழ்ந்ததாகிய அபராதமும் சந்ததமும் உன்னாலே சிருஷ்டி தொழிலில் ஏற்படுத்தப்பட்ட நான் சராயுஜம் முதலிய நால்வகை தோற்றமாகிய சிருஷ்டியைச் செய்யும் சதுர்பாட்டை நான் ஒருவனே அறிவேனென்றும் வேறு எவன் அறிவானென்றும் அகங்காரத்தினால் எண்ணுவதாகிய அபராதமும் இன்னும் இது போன்ற எண்ணத் தொலையாத அபராதங்களும் உள. ஹே ஆதி மாயே, அவையெல்லாம் பொறுத்தருள்வாய். அந்தோ, உலகில் ஸ்வர்க்க காமிகளாய் யக்ஞத்தை விரும்பிச் செய்வதிலும் தேக காமிகளாய் அஷ்டாங்க யோக மார்க்கத்தில் பிரவர்த்தித்திருப்பதாகிய சமாதி அவஸ்தையிலும் எந்த மானிடர் உழல்கின்றனரோ அவர் வீணராகி மூடர் போன்று எப்பொழுதும் உன்னுடைய மகிமையையும் மோட்ச பிரதமாகிய உன்னுடைய நாமமாகிய மந்திரத்தையும் ஒரு கால் உச்சரித்த போதிலும் சகல லோக சாம்ராஜ்யத்தை கொடுக்குமென்கின்ற நாமோச்சாரணையின் பெருமையையும் அறிய மாட்டார். ஹே பவானி, பரசிவ குடும்பினி, பந்த நிவர்த்தியாகிய மோட்சத்தை கொடுக்கிறவள் நீயேயாயிருக்க உன்னை ஸ்தோத்திரம் செய்வதாகிய தொழிலை ஒழித்து சிவ தத்துவ ஞானிகள் பிருத்திவி முதல் நாதாந்தம் வரை தத்துவ விசாரம் செய்து அத்தத்துவங்களை நான் அன்று என்று நியதி செய்வதே மேலான ஞான மார்க்கம் என்று எண்ணுகின்றனர். அவரெல்லாம் சிவா, அம்பிகா, சக்தி, ஈஷா என்கின்ற பவித்திரமாகிய நாமாவளி பிரபாவத்தை அறிந்து ஒரு கணப்பொழுதேனும் உச்சரித்து அதன் பயனை அடையாமல் அஞ்ஞானிகளைப் போல் பிறவிக் கடலில் மூழ்கி கிடக்கின்றவனர் ஆவர். ஹே அம்பிகே, நீ நான்கு பிரிவினையுடைய சர்வ பிரபஞ்சத்தையும் உன்னுடைய நேத்திர வீக்ஷண்ய மாத்திரத்தினால் ஒரு கணப்பொழுதில் செய்வதற்கு சாமர்த்தியம் உடையவள் அல்லவா? அங்கனம் இருக்க ஆதி சிருஷ்டி காலத்தில் என்னை சிருஷ்டிகர்த்தாவாக செய்தது உன்னுடைய இச்சா மாத்திரமாகிய லீலை என்று எண்ணுகின்றேன். என்னைப் போலவே விஷ்ணுவும் ருத்ரரும் ஆவாரென்று எண்ணுகிறேன். ஏனெனின் அவ்விருவரும் காக்கின்றவர் என்பதும் சங்கரிக்கின்றவர் என்பதும் எப்படி? மதுகைடபர் சமுத்திர மத்தியினின்று யுத்தம் செய்த காலத்தில் விஷ்ணு தனக்கு மரணம் வரவொட்டாமல் காத்து கொண்டனரா? ருத்திரர் அவர்களை சங்கரித்தனரா? இல்லையே. நீயேயன்றோ அவர்களை சங்கரித்து என்னையும் விஷ்ணுவையும் காத்தனை. இன்னமும் உன்னுடைய பிரபாவத்தை எண்ணும் பொழுது உனக்கு எவ்விடத்திலாவது ஜனனம் உண்டென்று காணப்படவில்லை, கேட்கப்படவும் இல்லை. இதனால் நீ ஜனன மரண ரஹிதையாயிருக்கின்ற ஆதி சக்தியென்று யாவராலும் அறிந்து கொள்ளத்தக்கவளாயிருக்கின்றனை. அதுமட்டோ, சர்வ சுதந்திரத்துவ சர்வஜத்துவ சர்வ வல்லபத்வாதி குண விசேஷங்களெல்லாம் உன்னுடையனவாகவே காணப்படுகின்றன.
இவையெல்லாம் சிற்றறிவினர் எங்ஙனம் அறிவார்? உன்னுடைய கடாட்சத்திற்கு நானும் விஷ்ணுவும் ருத்ரரும் பாத்திரங்களாவோமானால் சிருஷ்டிக்கவும் காக்கவும் சங்கரிக்கவுமான சாமர்த்தியம் உடையவர்கள்தான். உன்னுடைய கடாட்ச வீக்ஷண்யம் இல்லாமல் போகுமானால் இம்முத்தொழிலும் செய்வதற்கு எங்ஙனம் உரியவராவோம்? நாங்கள் மூவரும் ஏனையோரும் உன்னை விட்டு முன் உண்டானவர்களும் அல்லர், இப்பொழுது நிலையாக இருக்கின்றவர்களும் அல்லர், இனி உண்டாகப் போகின்றவர்களும் அல்லர் எனவும் அற்பவறிவுடையவர்களுக்கு விவாதத்திற்கு இடமாய் தனக்கு மேலொரு கடவுள் இல்லாதவராயும் சர்வஜ்ஞத்வாதி குணங்களால் பிரகாசிக்கின்றவராயும் சிருஷ்டிக்கு முதன்மையாய் இருக்கின்றவராயும் தாபத்ரயம் இல்லாதவராயும் மாயோபாதியல்லாதவராயும் நித்யானந்தராயும் இருக்கின்ற பரமசிவம் உன்னால் உண்டாகின்ற லீலா வினோதங்களை சுகமாய் பார்க்கின்றனரெனவும் சர்வ சாஸ்திர சம்பன்னராகிய மெய்ஞானிகள் கூறுகின்றனர். ஏனெனில் ஓ முனிவர்களே, காணப்பட்ட பிரபஞ்ச ரூபத்தில் மாயா ஸ்வரூபிணியாகிய உன்னை காட்டிலும் அதீதராய் இருக்கின்றாராகையால் சாட்சியாய் இருக்கின்றவர் ஆயினர். நன்றாய் நூல்களை ஆராய்ச்சி செய்ய புகுங்கால் மாயா ஸ்வரூபிணியாகிய நீயும் மாயாதீதராகிய பரமசிவமுமாகிய உங்கள் இருவருக்கும் அந்நியமாக மூன்றாவது புருஷன் இல்லையென்று நான் அறிகிறேன். ஆயினும் நான் இப்போது அபிப்பிராயப்பட்டது வேத வாக்கியத்திற்கு விரோதமானதென்றும் வேத வாக்கியத்தை விபரீதார்த்தமாகச் செய்யக்கூடாதென்றும் என் ஹிருதயத்தில் நீங்காமல் ஒரு சங்கை இருந்து கொண்டிருக்கின்றது. என்ன எனில், பரமசிவமானது ஏகமேவாத்விதீயம் என்ற வேதங்களில் சொல்லுகின்றதல்லவா? அத்தன்மையுடையது நீயா அப்பரமசிவமா என்பதும் நீங்கள் இருவரும் ஏகமா த்விதமா என்பதும் அறியப்படவில்லை. இச்சந்தேகத்தை நிவர்த்தி செய்ய வேண்டும். இவற்றில் என் மனம் சம்சயம் இல்லாமலும் சங்கை அடையாமலும் இல்லை. ஆனால் என் மனம் புண்பட்டு போகின்றது. நீ சந்தேகத்தை நிவர்த்தி செய்கின்றவளாய் இருக்கின்றனை. ஆகையினால் உன்னுடைய வாக்கினால் விடை தர வேண்டும். நான் உன்னுடைய பாதங்களில் சரணாகதியடையவும் பெற்றேன். இதுவும் என் புண்ணிய விசேஷம்தான். நீ இந்த ஸ்திரீயாய் இருக்கின்றனையா புருஷனாயிருக்கின்றனையா எனக்கு விவரமாய் கூறி அருளல் வேண்டும். சத்தியமாகிய உன் உண்மையை தெரிந்து கொள்வேனேயாகில் சம்சார சாகரத்தினின்றும் விடுபட்டவன் ஆவேன் என்றனன்.